குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அதை அதன் அடிப்படையில் பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு மீன ராசிக்கு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கர்மா வேலை செய்யக்கூடிய காலகட்டம் அது உங்கள் ராசிக்குள்ளேயே அது நடக்குது. ஏன் தான் மீன ராசிக்கு எல்லாமே இப்படி போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவ்வளோ நாள் ராகு உள்ளே உட்காந்து ராசிக்குள்ளே உட்காந்து பயங்கரமாக எல்லா வேலையும் செய்துட்டார். என்னென்னவெல்லாம் பார்க்கக்கூடாதோ எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டோம். என்னென்ன கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கக்கூடாதோ எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டோம். எதெல்லாம் நம்ம வேண்டாம்னு நினைக்கிறோமோ எல்லாமே நம்மளை தேடி வந்துருச்சு. வம்பு வழக்கு பிரச்சனை, அசிங்க அவமானம், ஏமாற்றம், முக்கியமாக துரோகம், உறவுகளுக்குள்ளே ரொம்ப கஷ்டம், உறவுகள் பிரிஞ்சு போகிறது, தனிமை, விரக்தி, விபத்து, கண்டம், என்னென்னவெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் பார்த்தாச்சு மீனம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஐந்து கிரகங்கள், கிட்டத்தட்ட ஆறு கிரகம், உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கும் போது சந்திரனும் ஆறாம் இடத்துல தான் இருப்பார். ஸோ அந்த மீன ராசியில் தான் இருப்பார். இப்போ ஆறு கிரகம், ஆறு கிரகங்களினுடைய தொந்தரவு, ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கை மீன ராசிக்குள்ளேயே நடக்குது. இது கர்மா வெளிப்படக்கூடிய காலகட்டம். ஏன் அந்த கர்மா வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. கொரோனா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மகர ராசியில் ஏழு கிரகங்கள் சேர்ந்தது. சந்திரனோட சேர்த்தி பார்க்கும்போது எட்டு கிரகங்கள். அப்போ தான் அந்த கோவிட் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு. மறுபடியும் அந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் அது நீடிச்சது அப்படின்னு சொல்லணும், நீடிச்சதுன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் மறுபடியும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து வந்து மறுபடியும் மாறி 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 அந்த ஒன் இயர் அப்படியே ஒரு அந்த ஒரு சைக்கிள் வர்றதுக்குள்ளே எல்லா வேலையும் நடந்துருச்சு. ஸோ அதே போல் இப்போ ஆறு கிரகம் சேர்க்க மீனத்தில் ஏற்படுது. இது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம். அது காலபுருஷனுக்கு பத்துங்காட்டி உயிர் சேதங்களை கொடுத்தது, கர்மஸ்தானங்காட்டி நிறைய கர்மங்களை செய்ய வச்சது. இது பன்னிரெண்டாம் இடம். அப்போ நீர் சம்பந்தமான விஷயங்கள், கடல் சம்பந்தமான விஷயங்கள், எல்லை பன்னெண்டாம் இடம் தான் எல்லை. அப்போ அந்த எல்லைகளில் போர் வர்றது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்குது. அதுக்குண்டான ஸ்டார்டிங் பாயிண்ட் இது. அதுக்குண்டான ஸ்டார்டிங் பாயிண்ட் இது இது இந்த பங்குனி மாதம். ஸோ நீ வரக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்க தான் போகிறோம். சரியா? அது பொதுவில் இருந்தாலும் உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்துட்டா, முதல்ல உங்கள் ராசிக்குள்ளே என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது பலனை கொடுக்குது. அப்படி பார்க்கும்போது சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் இந்த ராசிக்கு நல்லவரான்னு கேட்டால் சுத்தமாக நல்லவர் கிடையாது. புதன் இருக்குது. புதன் யாருன்னு கேட்டால் பாதகாதிபதி. ஸோ அவரும் நல்ல கிரகம் கிடையாது. ராகு இருக்கிறாரு. ராகு ஏஸ் யூஷுவல் ராசிக்குள்ளே இருக்கிறாங்க, இத்தனை பிரச்சனை. அடுத்து சூரியன், அவர் ஆறுக்கு அதிபதி, ஆறு எட்டு. அடுத்தது வந்து பன்னெண்டாம் அதிபதியான சனியும் பெயர்ச்சியாகி ராசிக்குள்ளே வர்றாரு. ஆறு எட்டு பன்னெண்டு எல்லாமே ராசிக்குள்ளே கூடக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் இங்கே ஒரு ப்ளஸ் என்னென்னா, எட்டாம் அதிபதியும் பாதகாதிபதியான புதனும் வக்ரமாக இருக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம். இப்போ பிரச்சனைகள் இருந்ததுன்னா குறைஞ்சிரும். இனிமேல் பிரச்சனைகளை வராமல் தடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல விஷயம் இதுக்குள்ளே மறைஞ்சிருக்குது, ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி, பாதகாதிபதி, இவங்க நாலு பேர் தான் ஒரு ஜாதகத்தில் முழுக்க முழுக்க கெட்டதை தரக்கூடிய கிரகங்கள். இந்த நாலு பேருமே வந்து ராசிக்குள்ளேயே உட்கார்றாங்க பாரு. போதாக்குறைக்கு ராகுவும் இருக்கிறாரு, கூடவே சனி பெயர்ச்சியும் வேற ஆகுது இந்த மாதம். ஸோ எப்படி தான் இருக்கும் பாருங்க மீனத்துக்கு, அடி மேலே அடி. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, இந்த கிரக நிகழ்வுகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய நல்ல சேஞ்சஸை கொடுக்கறது, நல்ல ஒரு இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கறது, பெரிய சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். எனக்கு பயப்பட வேண்டாம், ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல இந்த மாத தூக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மீன ராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே சூரியன், சுக்கிரன், புதன், ராகு. சுக்கிரனும் புதனும் வக்ரமாக இருக்காங்க. ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குது. ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் அந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்குள்ளேயே சூரியன் வர்றாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே தான் இருக்கிறாரு. பங்குனி ஒன்றாம் தேதி எகைன் புதன் வக்ரமாகுது ராசிக்குள்ளே. பங்குனி பதினைந்தாம் தேதி சனி பெயர்ச்சி, எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி, ஜென்ம சனி அப்படிங்கிறது மீன ராசிக்கு வருது. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான், இருந்தாலும் சமாளித்து வெளியே வந்துடலாம். மீனராசிக்கு சனி பகவான் லாபாதிபதி, லாபத்தை தரக்கூடிய கிரகம் ராசிக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாசிட்டிவ் தான், பயப்பட வேண்டாம்.
இந்த சனி பயிற்சியினால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், எதெல்லாம் பாசிட்டிவாக இருக்கும், என்னென்னவெல்லாம் நெகட்டிவாக இருக்கும், எதெல்லாம் துணிஞ்சு செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, சனிப்பயிற்சியினுடைய ஜென்மச்சனியினுடைய பாதிப்பை தீர்க்கிறதுக்கு என்ன வழிபாடு, என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும், செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டை தரக்கூடிய வழிபாட்டு முறைகளை பதிவில் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எல்லா ராசிகளுக்கும் கொடுத்துருக்கேன். உங்களோட மீனம்னா மீன ராசி எடுத்து பாருங்கள், டீட்டெயில்டாக அதில் பதிவு இருக்கும் சனி பயிற்சியை பற்றி. ஓகே, பதினஞ்சாந்தேதி சனி பயிற்சி ஆகுது. சனி பயிற்சி ஆகுது அப்படின்னா ஒரு சிலர் வந்து திருக்கணிதப்படி தான் ஆகுது, வாக்கியப்படி சனி பயிற்சியே கிடையாது இந்த வருஷம், இவனுக்கு எதுவும் பேசிகிட்டு இருக்கானுங்க, முதல்ல அதை முதல்ல கண்டுபிடிங்கடா, அப்புறம் வந்து ஜோசின்னு சொல்லலாம் அப்படின்னுலாம் கமெண்டெல்லாம் வருது. சனி பயிற்சி ஜென்மத்துக்குள்ளே வருது சனி அப்படிங்கும்போது என்னென்ன விஷயங்கள், என்னென்ன பாதி, முதல்ல தன்னை உணர வைக்கும், உடல் தொந்தரவுகளை கொடுக்கும், மன ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும், வேலை இழப்பை கொடுக்கும், வேலையில் அலைச்சலை கொடுக்கும், டென்ஷன், ப்ரெஷர், இது எல்லாத்தையும் கொடுக்கும். யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தனிமையில் உங்களை ஒதுக்குவாங்க எல்லாரும். ஸோ அது எல்லாம் ஸ்டார்டிங்லேயே அதை பார்த்துருப்பீங்க. சனி பயிற்சி ஆயிடுச்சு, சனி பயிற்சி ஆகிறதுக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறத நம்புங்க முதல்ல. ஸோ கண்டிப்பாக சனி பயிற்சி உண்டு. பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி, பங்குனி பத்தொன்பதாம் தேதி செவ்வாய் பயிற்சி ஆகுது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீசமாகுது. ஒன்பதுக்கு அதிபதி ஐந்தில் நீசம். பாருங்க, ஒன்பதாம் பாக்கியாதிபதியும் போல இழந்தாச்சு. ஓகே, பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன் பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. பங்குனி முப்பதாம் தேதி சுக்கிரனும் வக்கர நிவர்த்தி அடையுது. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இப்போ இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, என்ன கர்மா அப்படி வெளிப்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வரோம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறது உறுதியாக நடக்கும். அப்படி அந்த தசாபுத்தி அந்தரங்கள் இல்லாத பட்சத்தில் நடக்காதா சார்னா அப்பவும் நடக்கும், ஆனால் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி. ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக இருந்ததுன்னா அவர் என்னென்னவெல்லாம் தருவாருன்னா நோய், எதிர்ப்பு, கடன் கொடுப்பார். அப்போ சூரியன் முதல் பத்து நாட்களுக்கு வந்து உடல் ரீதியான தொந்தரவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்தணும். தொந்தரவு இருக்கிற மாதிரியான பயத்தை மனசுக்குள்ளே கொடுத்துருவார். என்ன ஆகும்னா தொந்தரவு அப்படிங்கிறது எதனாலனா high B P, high tension, ஹையர் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறது. ஸோ ஓவராக கோவப்படாதீங்க, ஓவராக அக்ரிவேட் ஆகாதீங்க. கட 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 ஹார்ட் பீட்டெல்லாம் அப்படி துடிக்க ஆரம்பிக்கும் இந்த காலகட்டம். முதல் பத்து நாட்களுக்கு அவ்வளவு ஆக்ரோஷமாக செயல்படுவீங்க. ரொம்ப கோபம், கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கோபம், டென்ஷன், ப்ரெஷர்.
ஸோ அது எப்படி நம்ம சரி கட்டலாம் அப்படின்னு பார்த்துட்டா ஒன்லி மெடிடேஷன் தான். ரெண்டாவது வந்து குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சார் குலதெய்வ வழிபாடெல்லாம் பக்கத்தில் எல்லாம் இல்லை சார், போக முடியாது சார் அப்படின்னா மெடிடேஷன் எடுத்துகிட்டு அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு போயிட்டு வாங்க. முதல் பத்து நாட்கள் அந்த வழிபாடை செய்தே ஆகணும். தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இடையே நல்ல கருத்தொற்றுமை இருக்காது, பிரச்சனைகளாகும். தாய் மாமா நம்ம மேலே ஏறி உட்காந்து நம்மளுக்கு ஒன்றும் நம்மளை கைட் பண்ணிட்டு இருப்போம், அப்படி அதை செய்ய இதை செய்ய அப்படி இப்படின்னு ஆல்டர்னேட்டிவாக இருந்துட்டு இருப்பார். அவங்க சொல்கிறது நம்மளுக்கு சுத்தமாக பிடிக்காது, ஆனாலும் அதை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதுதான் தாய் மாமன் சொல்கிறத கேட்குறது தான் கௌரவம்னு சொல்லி அதைவே நம் அதைவே நம்மகிட்ட சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க. நம்மளை நம்மளுடைய சுய விருப்பங்களை வெளிப்படுத்த முடியாத, செய்ய முடியாது. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களாகட்டும், அரசியல்வாதிகளாகட்டும், போலீஸ், இராணுவம், அரசு சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட கொஞ்சம் தள்ளி இருங்க. நண்பராக இருந்தாலும், தந்தையாக இருந்தாலும், அப்பாவாக இருந்தாலும், அம்மாவாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் கவர்மெண்ட் சேலரி வாங்குறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. கண்டிப்பாக அவர்கள் கூட உங்களுக்கு எதிர்ப்புகளை உருவாக்கி விட்டுரும். இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை எதிர்ப்புகளை உருவாக்கி விட்டுரும். ரொம்ப பெரிய எதிர்ப்புகளை கொடுத்துரும். ரொம்ப நீண்ட நாளைக்கு பேசாமல் கொள்ளாமல் இருக்கிற மாதிரியான எதிர்ப்புகளை உருவாக்கிடும். ஸோ இது ரொம்ப கொஞ்சம் கவனமாக நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. ரெண்டாவது, அந்த சூரியனுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராகு நெருங்கிறதுனால வேலையில் நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து இடமாற்றம், ப்ரொமோஷன் கிடைக்கும். கண்டிப்பாக அந்த காலகட்டம் ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. அடுத்த அடுத்த லெவலுக்கு, அடுத்த கிரேடுக்கு நீங்கள் போவீங்க. ஸோ அதனால் ப்ரெஷர், டென்ஷன் எல்லாமே இருக்கும். வேலையில் நிறைய பயணங்கள் இருக்கும். முக்கியமாக பயணம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு டே அண்ட் நைட்டு ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துடுது. அதே நேரத்தில் ஒர்க்லோடு ரொம்ப அதிகமாகும். ஒர்க்லோடு அதிகமாகும். ரொம்ப இங்கே பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்லும்போது வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். எங்கெங்கேயோ ட்ரை பண்ணியிருப்பீங்க, கிடச்சிருக்காது. இப்போ அவங்களாம் கூப்பிடுவாங்க, சார் இங்கே இருக்குது சார், ஃபாரின் கம்பெனியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் வெளியில் தான் வேலை கிடைக்கும், ஆனால் வேலை கிடைச்சிடும், நல்ல சேலரியோட உங்களை ஒரு அப்கிரேட் பண்ணுற மாதிரியான ஒரு வேலையாக இருக்கும். அது வேலை கிடை இல்லாதவங்களுக்கு கிடைக்கும். ஒரு வேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா ஃபாரின்லேயே ஜாப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஸோ அதெல்லாமே நல்ல விஷயம். அதே போல் வந்து வேலையில் உங்களுக்கு தனி மதிப்பு மரியாதை கிடைக்கும், தனி அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் எதிர்ப்புகள் இருந்தாலும் எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு உண்டான தெம்பு தைரியமும் உண்டாகும். இப்போ வேலையில் கொஞ்சம் பாசிட்டிவ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஆனால் ஒர்க்லோடு மட்டும் அதிகம், ஸோ கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். அடுத்தது அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் புதனையும் சுக்கிரனையும் டச் பண்ணுது. ஆறு எட்டு தொடர்பு விபரீத ராஜயோகம். மூணு ஆறு தொடர்பு வேலையில் மாற்றம், இடமாற்றம், சீட்டு மாற்றம், பொசிஷன் சேஞ்சு இதெல்லாம் இருக்கும். அது பாசிட்டிவான சேஞ்சு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திடீர் திடீர் திடீர்னு நடக்கக்கூடிய விஷயங்கள். சூப்பர்வைசராகவே இருப்போம், திடீர்னு நம்மளுக்கு வந்து மேனேஜர் போஸ்டிங் கிடச்சிரும், நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி திடீர் திடீர்னு சில மாற்றங்கள் வேலையில் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்களாம் எந்த மாற்றத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது, புரியுதுங்களா? அதுவாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இயல்பாக போகிற போக்கில் விடுங்க. நீங்கள் அதை இதுன்னு பண்ணீங்கன்னா காரியத்தை கெடுத்துடுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இயல்பாக போகிற போக்கில் போகட்டும், அதுதான் உங்களுக்கு நல்ல விஷயம். ஏன்னா அங்கே மூணு கூடியவரும் எட்டு கூடியவரும் வக்கரமாக இருக்கிறாங்க, உச்ச வக்கரமாக இருக்குதாங்க. அப்போது அதை பண்ணுற அதை பண்ணுற நீங்களாக மெனக்கெட்டு ஏதாவது மாற்றங்களை செய்யும்போது அது தேவையில்லாத தகராறுகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்திடும். அவங்களா வந்து கேட்கும்போது ஆ சரி ஓகே நல்லது அப்படின்னு சொல்லி அந்த அந்த வாய்ப்புகளை தக்க வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் டூ வீலர், காலி நிலம் வாங்குறதுக்கு உண்டான யோகம், இதெல்லாமே கடன் வாங்கி தான். காலி நிலம் வாங்குறதோ டூ வீலர் வாங்குறதோ இதெல்லாம் வந்து கடன் வாங்கி வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்கும். பத்திரப்பதிவு சம்மந்தமான விஷயங்கள் இருந்து அந்த பிரச்சனைகள் நீங்கும். கோர்ட்டு கேஸு, வழக்கு, டிவோர்ஸ் கேஸ் எல்லாம் போயிட்டு இருந்தோன்னா அதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு சாதகமாக மாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாமே ஓகே. கேஸு, வம்பு, வழக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் சுமூகமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அடுத்தது அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் புதனை நோக்கி பயணிக்கும் போது குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, நல்லா மார்க் எடுக்க முடியுது. உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீருது. ஆறுக்கூடிய ராசியில் இருந்தால் நோய் வரணும், ஆனால் உடல் தொந்தரவுகள் நீங்கும். ஏன்னா நாலாம் அதிபதி கூட அவர் ஜாயின் பண்ணுறாரு அப்படிங்கும்போது நாலாம் அதிபதி வக்ரமாக இருக்கிற பட்சத்தில் உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். முக்கியமாக ஹார்ட் சம்பந்தமான விஷயங்கள், காது மூக்கு தொண்டை, தைராய்டு பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி, அதே போல் வந்து உங்களுக்கு வந்து அந்த குடல் சார்ந்த மலம் கழிக்கக்கூடிய விஷயங்கள், குடல் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது சரி செய்யப்படும். அதில் ஒரு நல்ல என்ன சொல்கிற ரெக்கவர் ஆகி வர்றது நம்மளால் உணர முடியும். ஓகே, வெல் அண்ட் குட், இப்போ நம்ம கொஞ்சம் சேஃபர் சைடு வந்துட்டு இருக்கோம், உடம்பு சரியாயிட்டு இருக்கு, அதுவாகவே அதை சரி பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இதெல்லாம் நல்ல விஷயம். ஸோ அப்போது சூரியன் சின்ன சின்ன நெகட்டிவை கொடுத்தாலும் நிறைய பாசிட்டிவ் கொடுக்குது இந்த தடவை. இதெல்லாமே நெகட்டிவ் கொடுக்குறது எதுவுமே உங்களை டவுன் பண்ணுறது கிடையாது, உங்களை க்ரோத் பண்ணுறதுக்கு. உங்கள்கிட்ட என்னென்னவெல்லாம் இல்லையோ அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிடணும், அதெல்லாம் நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, அதெல்லாம் நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும், வளர்த்திக்கணும் அப்படிங்கிறதுக்கான சில விஷயங்களை டெஸ்ட் வைக்குது, அவ்வளோதான் சூரியன். ஓகே, கண்டிப்பாக உங்களை நல்லபடியாக க்ரோத் பண்ணிடும். அது அடுத்த மாதமே உங்களால் உணர முடியும். கொஞ்சம் வருமானத்தை அதை அதிக அதிகப்படுத்தி விட்டு போகுது கண்டிப்பாக. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான் நாலு ஏழுக்கு அதிபதி ராசியில் இருக்கிறார். வண்டி, வாகனம், வீடு, சொத்து சுகம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். தந்தை வழி சாரி தாய் வழி ஆதரவு பூர்ணமாக இருக்கும். அதே போல் வாழ்க்கை துணை கூட ஏதாவது சண்டை சச்சரவு பிரச்சனை பிரிவினைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது வாழ்க்கை துணை நம்மளை தேடி வந்துடுவாங்க. கொஞ்சம் சுமூகமாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கண்டிஷனின் பேரில் இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னென்னலாம் தப்பு பண்ணீங்களோ எல்லாம் நோட் பண்ணி வச்சுருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கை துணை. இதெல்லாம் தப்பு பண்ண, இந்தந்த விஷயங்கள் எல்லாம் நீ எங்கிட்ட இப்படி நடந்துக்கிட்ட, இது இப்படி நடந்திருந்தால் பரவாயில்ல, நீ என்னை ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு குற்றவாளி மாதிரி நடத்திட்டேன், ஒரு போலீஸ் ஒரு குற்றவாளி எப்படி நடத்துவாங்களோ அந்த மாதிரி நீ நடத்திட்ட, அப்படி இப்படின்னு உங்கள் மேலே நிறைய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போது ஆ அப்படி இல்லையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்போஸ் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் எகைன் அந்த பிரிவினையை நோக்கி போயிடும். மறுபடியும் இவங்க என்ன சொன்னாலும் திருந்த மாட்டாங்க, இவங்க கூட வாழ்க்கை நடத்துறது நம்மளால் முடியாது, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், எப்போ இதுக்கு புத்தி வருதோ அப்போ வந்து பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை துணையை அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், என்ன பண்ணுறது, என்னுடைய சூழ்நிலையிலிருந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக அவங்ககிட்ட எடுத்து பேசணும்னா சரி ஓகே எல்லாம் சரியாயிடணுன்ற நம்பிக்கையில் கூட வந்து இருப்பாங்க. கண்டிஷன் பயிரில் எனக்கு இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இது இது இதெல்லாம் எனக்கு வேணும், இதெல்லாம் வேண்டாம், நான் சொல்கிற மாதிரி இருந்தேன்னா நான் கூட வந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன கண்டிஷன்ஸோடு தான் வாழ்க்கை துணை உங்களை நோக்கி வருது, உங்களை அப்ரோச் பண்ண வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த கண்டிஷன்ஸுக்கு ஓகேன்னு சொல்லிடுங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கண்டிஷனெல்லாம் போட்டாலும் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை தான் செய்ய போகிறீங்க, அதில் மாற்றம் இல்லை. இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு வழி என்னமோ பாருங்கள். அவங்க சொல்கிறத கேட்கல, காது கொடுத்து கேட்கலன்னா கூட மறுபடியும் எகைன் பிரிவினை தான். ஒருவேளை நீங்கள் ஒன்றா இருந்தாலும் வாழ்க்கை துணை உங்கள் தலைமையில் ஏறி உட்காந்துட்டு அவங்களுடைய விருப்பங்களை அவங்களுடைய திட்டங்களை உங்கள் மேலே திணிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அவங்க சொல்கிறத கேட்டே ஆகணும்னு நினைப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் இதுதான். அதை கேட்காத பட்சத்தில் கண்டிப்பாக சண்டை வந்துடும். கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக ஃபைட்டு தான், அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. நிறைய தொந்தரவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு, நிறைய பிரச்சனைகளை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு, எல்லாமே இருக்குது. கொஞ்சம் கவனமாக அதை கையாள வேண்டிய ஒரு பக்குவத்தை வளர்த்திக்குவாங்க. ஸோ அதுதான் நல்லது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த புதனாகப்பட்ட கிரகம் நான்கு நான்கு கூடியவர். இப்போ குழந்தைகள் நல்லா படிக்கும், உடல் ஆரோக்கியம் மேன்மை அடைகிறது. முக்கியமாக அந்த இஎன்டி ஸ்கின் கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஏன்னா வக்கரமாக இருக்கு இல்லையா, பிரச்சனைகளை காட்டுது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தாயாரோட ஆதிக்கம் குடும்பத்தில் அதிகமாக இருக்கும். தாயார் சொல்கிற விஷயத்தையும் நீங்கள் கேட்கணும், வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய விஷயத்தையும் கேட்கணும். ரெண்டு பேர்த்தில் யார் பேச்சு கேட்குறதுன்னு தெரியாமல் திணறி போய் நிற்க போகிறீங்க இந்த காலகட்டம். ஏன்னா தாயார் ஸ்தானாதிபதி புதன் தான், வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகமும் புதன் தான். ரெண்டு பேருமே ராசிக்குள்ள வந்து உட்கார்றாங்க. இந்த தனுஷ் சாரி இந்த கன்னி ராசிக்கும் மீன ராசிக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. அம்மாவும் கன்னி ராசிக்குன்னா மாமியாரும் அம்மாவும் வாழ்க்கை துணையும் ஒரே கேரக்டர், மீன ராசிக்கும் அம்மாவும் வாழ்க்கை துணையும் ஒரே கேரக்டர். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் செயல்படுவாங்க. அப்போ ரெண்டு பேரும் அழுத்தும் போது எந்த பக்கமே ஓட முடியாமல் கஷ்டப்படுவோம், இந்த பக்கமே ஓட முடியாமல் கஷ்டப்படுவோம். ரெண்டு பேர்த்தையும் ஒருத்தர் லெஃப்டில் போகலாமாங்க, ஒருத்தர் ரைட்டில் போகலாமாங்க. மூணு முக்கில் நின்றுட்டு எங்கே போகிறது, நம்ம லெஃப்டில் போகிறதா ரைட்டில் போகிறதா, ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு வழி இல்லை. ஏதாவது ஒன்று கேட்கணும். அப்போ அம்மா சொல்கிறதான் கேட்பியான்னு ஒய்ஃபு கேட்கும், ஒய்ஃப் சொல்கிறதான் கேட்பியான்னு அப்புறம் அம்மா கேட்பாங்க. எந்த பக்கம் போனாலும் மண்டை பிச்சுக்க வைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, இருக்கிறதுலே கஷ்டமான விஷயம் அதுதானுங்க. வாழ்க்கையில் வேறு என்ன வேணாலும் செஞ்சிடலாம், ஆம்பளையாக பிறந்துட்டு இந்த விஷயங்களில் சமாளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். இதே வந்து பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக சமாளிச்சிடுவாங்க. ஏன்னா புதன் ஒரு பெண் கிரகம், அது குழந்தைத்தனமான ஒரு கிரகம், அது விளையாட்டாக பேசி சமாளிச்சிருவாங்க. பெண்களுக்கு அந்த பக்குவம் இருக்குது, ஆண்களுக்கு கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை காட்டுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அம்மா ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் சொல்லிடுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சொன்னாலும் கேட்க மாட்டேன், எனக்கு எது சரின்னு விடுறதை தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி போய்க்கோங்க. பொறுமையாக அதை சொல்லி புரிய வைக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். நான் சொல்கிறது நடக்கும் கண்டிப்பாக. அடுத்தது சுக்கிரன் மூணு எட்டுக்கு அதிபதி. எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்யாதீங்க. முக்கியமாக பெண்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, அந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் முடிச்சிடும், பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் உட்கார வச்சிடும். இப்போ பெண்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருங்க. ஆனால் பெண்கள் வழியில் அது மனைவியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், த அண்ணியாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, பெண்கள் வழியில் ஏதாவது ஒரு மாற்றம் உங்களை தேடி வருது, அவங்க உங்களை புஷ் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை செய்கிறதுனால அவங்களுக்கு நல்ல ஆதாயம், உங்களுக்கு மிகப்பெரிய கண்டம் காத்துட்டு அதனால இந்த கர்மா அப்படின்னு சொன்னேன் இல்லையா, கர்மா இந்த மாதிரி தான் வேலை செய்யும். ஆனால் அவங்க பேசுகிறது சொல்கிறது செய்கிறது எல்லாமே வந்து நம்மளை எங்கேயோ வேறு லெவலில் கூட்டிகிட்டு போயிடும். சொர்க்கத்தில் உட்கார வச்சிடும். சுக்கிரன் இல்லையா, எல்லா விதமான சௌரியங்களும் நம்மளுக்கு கிடைச்ச மாதிரியும் எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக நடக்கிற மாதிரியும், ஐம்பதை போட்டால் ஐநூறு கிடைக்கும், ஐநூறு போட்டால் அஞ்சு லட்சம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு ஆசை வார்த்தைகள் சில விஷயங்களெல்லாம் பேசுவாங்க. ஸோ இயற்கைக்கு மாறான விஷயங்கள் எது பேசினாலும், அந்த பெண்கள் மூலமாக எது வந்தாலும் தயவு செஞ்சு அந்த இடத்துல இருக்காதீங்க, எஸ் ஆகிடுங்க.
என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு பார்ப்போமேன்னு உட்கார்ந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நான் சொல்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. புதுசாக எந்த மாற்றமும் செய்ய வேண்டாம். புது இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துருங்க. மாமனார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, அதில் மாற்றம் இல்லை. அதே போல் வாழ்க்கை துணைய குடும்பமுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய வளர்ச்சிக்கு அவங்க உறுதுணையாக இருப்பாங்க. மருமக இவ்வளோ கஷ்டப்படுறா, மாப்பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு அவங்களுடைய சப்போர்ட்டை உங்களுக்கு காட்டுவாங்க. ஃபினான்சியலாக வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். வாழ்க்கை துணை குடும்பமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நல்ல விஷயம். நண்பர்கள் மூலமாக அவங்களுடைய கையிருப்பு பணம் உங்களுக்கு வந்து சேரும். வாராத கடன் வசூலாகும், வாராத கடன் வசூலாகும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஓகே, அடுத்தது சனி. சனி ராசிக்குள்ளே வர்றாரு. சனியை பற்றி பேசிகிட்டே போகலாம். ஆனால் இருந்தாலும் செலவுகளையும் கொடுக்கக்கூடிய கிரகம், லாபத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம். லாபத்தை கொடுத்து சம்பாதிக்க வச்சு செலவு பண்ண வைக்கும். சேவிங்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம், தொழில் எவ்வளோ முக்கியம், நீங்கள் இந்த சமுதாயத்தில் நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களை யாரெல்லாம் மதிக்கிறாங்க யாரெல்லாம் மதிக்கலை, உங்கள்கிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே சனி காட்டி கொடுத்துருவார். சனியை பற்றி தனியாக வீடியோவே கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பட்டுருக்குங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிரன், சாரி செவ்வாய். ரெண்டாம் அதிபதி பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ஐந்தாம் இடத்துல நீசம். ஒன்பதாம் அதிபதியும் நீசமாகிறார் ஐந்தாம் இடத்துல, ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதி. அப்போது குடும்பத்துக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனைகள் வருது. குடும்பத்தில் ஒரு உறவு உங்களை விட்டு வெளியில் வெளியேறதுக்கு காத்துட்ருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. இல்லை அவங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவோ அவங்கள தகுதி குறைவாக நடத்துகிறதோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை குறைய போகுது. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, நான் அதை செய்கிறதை செய்கிறேன் அப்படின்ட்டு சொல்லும்போது ஏதாவது சொல்லிட்டோம் அப்படின்னாவே அத்தனை பேருக்கு முன்னாடி நம்மளை ஏளனப்படுத்திடுவாங்க, அசிங்கப்படுத்திடுவாங்க அப்படிங்கிறத சொல்லுது. மனசில் இருக்கிற விருப்பங்களை மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் பேசுகிறோம். ஆனால் அதுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடுது. அதனால் வாக்கை பா பேச்சை பார்த்து பேசுங்க, வெளிப்படையாக எதுவும் சொல்லாதீங்க, அதுக்கு மதிப்பு கிடைக்காது அப்படிங்கிற உறுதியாக சொல்கிறேன். தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். தந்தையினால் நம்மளுக்கு உதவி செய்ய முடியலையே, எத்தனை பேர் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, தந்தை என்னடா இப்படி இருக்கார், அவரால் எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, அவர் இருக்கிறதுக்கு இல்லாமே இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமையெல்லாம் மனசுக்குள்ளே வந்துடும். இப்போ தந்தைக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுங்க, உங்களுடைய குருநாதருக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுங்க. அதே போல் உங்களுக்கு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரிகளுமே உங்களுக்கு உதவ முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. எங்கெல்லாம் உதவி கிடைக்கும், யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சிங்களோ அவங்கெல்லாம் கையை விரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ இந்த காலகட்டம் யாரையும் எதிர்பார்க்காதீங்க, தேடி வர்றதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. யாரையும் எதிர்பார்த்து போய் கை நீட்டி நிற்காதீங்க, உதவின்னு போய் நிற்காதீங்க, கண்டிப்பாக அவங்களால பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியான விஷயத்த சொல்லுது. இது எப்போ சார் அப்படின்னா மாத கடைசியில், பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால ஏப்ரல் ரெண்டாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த விஷயங்களில் முக்கியமாக நான் சொன்ன விஷயங்களில் கவனம்.
உங்களுடைய வருமா வருமானத்தினோட ஒரு ப ஒரு பகுதியை, சேமிப்பினுடைய ஒரு பகுதியை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெண்களால் வரப்போகுது. முக்கியமாக பெண்கள் அப்படின்னு சொன்னாவே கவனமாக இருங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை கரைக்கிறதுக்கு உண்டான வழியை செஞ்சுருவாங்க. முக்கியமாக எந்த வீட்லேயும் போய் சாப்பாடு சாப்பிட வேண்டாம், உணவு அருந்த வேண்டாம், கடை சாப்பாடும் கம்மி பண்ணிக்கோங்க. உடல் தொந்தரவுகள் அது ஏற்படுத்துது. ஸோ நிறைய பாசிட்டிவ் இருந்தாலும் நிறைய நெகட்டிவ்கள் இருக்குது. இந்த கர்மா ராசிக்குள்ளேயே இந்த கர்மா வெளிப்படுத்தக்கூடிய கிரகங்களெல்லாம் ஒன்று சேர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். மீனம் ஆல்ரெடி ரொம்ப போராட்டங்களை சந்திச்சிருது. இதையும் கடந்து போ இதுவும் கடந்து போகும் கண்டிப்பாக. இது எல்லாமே உங்களுக்கு அடுத்து உங்களுடைய அப் அப்கிரேடுக்கு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஜீவசமாதி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அருகில் இருக்கக்கூடிய சித்தர் ஜீவசமாதி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வழிபாடு செய்துட்டு வாங்க. தினமும் பண்ணாலும் ஓகே, இல்லை தினமும் பண்ணாமல் பண்ண முடியல அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமையே போய் ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அது அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு அங்கே கிடைக்கும் உங்களுக்கு. தினமும் வழிபாடு பண்ணுறது சால சிறந்தது. என்ன ரெக்வஸ்ட்டும் கூடாது. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.